நிலம் வாங்குறதுக்கு கூட டாக்குமெண்டேஷனுக்கு நீங்க வந்து இதை வாங்குங்க, இதை வாங்க வேண்டான்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி நேயர்களுக்கு நீங்க
இப்போ இடம் வாங்குற சம்மந்தப்பட்டு நாலாம் பாவம் தான் உங்களுக்கு எடுப்போம். இருக்கிற வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா பிரசனம் சரியாகவே வராது. நாலாம் பாவாதிபதியும் நாலுல கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். பிரசன்னத்தில் வந்துட்டாலே ஜாதகமும் பார்த்தும் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். பிரசன்னம் வரும்போதே சொல்லிடலாம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பாக ரெண்டு ஜாதகத்தில் உங்களுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. டூ ஃபைவ் செவன்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு லவ் மேரேஜ் தான். சனி பகவான் ஒன்றும் கெட்டதே கிடையாது. இப்போ அவர் ஈஸ்வர பட்டம் பெற்ற பெருங்கிரகம், அவர் ராஜகிரகம்னு சொல்லுவோம். சனி வந்தாலே உங்களுக்கு தொழில் அதை பற்றியான கேள்வி, அவர் எந்த பாவத்துக்குரியவராக இருக்காரு அது சம்பந்தப்பட்ட கேள்வி, ஆயுள் சம்பந்தப்பட்ட கேள்வி, இதுதான் கண்டிப்பாக இருக்கும்.
நிறைய பேர் அந்த ivf treatment ரெண்டு மூணு வாட்டி பண்ணியிருப்பாங்க, அது ஃபெயிலியர் ஆயிருக்கும். மனசுக்குள்ள பண்ணணும்னு இருக்கும், ஆனா சக்சஸ் ஆகி நமக்கான அந்த ஒரு பாக்கியம் கிடைக்குமான்னு இருக்கும்.
இந்த ஐவிஎஃப் இது சம்பந்தப்பட்ட கேள்விகளாக இருந்தால் உதயத்தை நோக்கி பாம்பு வந்துச்சுன்னா.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிஷ ஆச்சாரியா பிரசன்ன ஜோதிடர் கோவையிலிருந்து வளர்மதி செல்வராஜ் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம். திருவருள் டிவியை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்தடுத்து வர காணல்களை எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும்.
ஜாதகம்லாம் வேண்டாம், ஒண்ணுமே, வெறும் ஒரு கேள்வியை வச்சே வந்து நீங்க எல்லா விஷயம் சொல்றீங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு உடல் நல குறைவா இருக்கும். மருத்துவர் வந்து சொல்லியிருப்பாரு பல லட்சங்கள் செலவாகும் இதுக்குன்னு. எல்லாருக்குமே வந்து ஹார்ட் அண்ட் மணி தானே, திரும்ப வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுக்குற மாதிரி ஆயிடும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், இதற்கு நீங்க என்ன மாதிரி பதில் கொடுப்பீங்க?
அதாவது பிரசனத்தின் மூலமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு நிவர்த்தி ஸ்தானாதிபதினு சொல்லுவோம்.
பிரசன்னத்தின் மூலமாக கேட்டா
அந்த மாதிரி நிவர்த்தி ஸ்தானாதிபதி உதயத்தை நோக்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குணமாயிரும். குருவுடைய தொடர்பு அதுக்கு தேவையானதும் கிடைச்சிரும். உங்களுக்கு இல்லை சிலது
எந்த கிரகம் வந்தா இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வருது
அப்படி சொல்ல முடியாது உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வந்தால் உங்களுக்கு ஆயுளை பற்றியான கேள்விகள் வந்துடும். ஸோ கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அது எந்த பாவத்தோடைய ஆதிபத்தியம் வாங்கி நமக்கு உள்ள வருது அப்படிங்கிறத வச்சும் நம்ம சொல்லுவோம். சிலர் வயதான த வயதானவங்களுக்கெல்லாம் மருத்துவ உதவி செய்யலாமா, ஆன்ஜியோ பண்ணலாமா, இதெல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அப்போ எங்களுக்கு உதயம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கே பண்ண வேண்டாம்னு கூட நான் சொல்லியிருக்கேன். அது
இல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம அதை எடுத்தாதான் குணமடையும் போது, நீ இந்த பிரசன்னத்துல இல்லைங்கும் போது அப்ப நீங்க அது நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது விபரீதமான அதற்கான விளைவுகள் எந்த மாதிரி?
கண்டிப்பாக வரும். உங்களுக்கு அந்த மாதிரி பிரசன்னத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அங்கே வந்து நடக்கும்.
ஓகே, இருந்தாதான் இருக்கும்.
வேண்டான்னு சொன்னா நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
வேணும் தைரியமா செலவு பண்ணுங்க, இந்த இத்தனை காலகட்டத்துக்குள்ள நீங்க, அது கால நிர்ணயம்னு ஒண்ணு இருக்கு, இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க அது வந்து உங்களுக்கு குணமாயி நீங்க நல்லபடியா வந்துருவீங்கன்னு சொன்னதுக்கு வந்திருக்குது.
வேண்டாம் அப்படின்னு. கண்டிப்பா.
உங்களுக்கு உறுப்புகள் மாற்ற சிகிச்சைக்கு எல்லா அறுவை சிகிச்சைக்கு எல்லாத்துக்குமே எங்ககிட்ட கேட்டிருக்காங்க.
ஆ, டிரான்ஸ்பிளான்டேஷன் எல்லாத்துக்குமே.
அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்க சொல்லியிருக்கோம், உறுப்புகள் கிடைக்குமா, கிட்னி சம்மந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்டு வரும்போதெல்லாம் எங்களுக்கு அந்த கேள்விகள் வந்திருக்குது.
ம். ஆமா, அந்த ஒரு கேள்வி இருக்குமா?
கிட்னி ரெண்டு கிட்னியுமே ஃபெயில் ஆயிருச்சு, எங்களுக்கு வந்து கிட்னி வந்து எங்களுக்கு மாற்று உறுப்பாக கிடைக்குமா அப்படின்னு சொன்னதுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். நம்ம கோயம்புத்தூர்ல பிஎஸ்ஜி மருத்துவமனையில் ரொம்ப சிறப்பாக பண்ணி அவங்க இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க. அதில் அருமையாக நாங்கள் சொல்லியிருக்கோம்.
அருமை அருமை.
அந்த விதத்தில் கிடைக்காது அப்படின்னா கிடைக்காதுன்னு சொல்ல முடியும், சொல்லிடலாம்.
அதையும் சொல்லிடுவீங்க, கிடைக்காது, நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் கிடைக்காது,
கிடைக்காதுங்க, கிடைக்காது, நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இந்த உறுப்பு செயலிழந்து போகும், இதன் மூலம் இவங்களுக்கு மரணங்கள் வரும் அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து சொல்லிடுவோம்.
அவங்களுடைய இறுதி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு சின்ன விஷயம், ஒரு ஆரம்ப புள்ளி தெரிஞ்சாலே வந்து அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஃபோன் கால்லையோ இல்லை நேர்ல வந்தாலும் நீங்க வந்து சொல்லிடுறீங்க.
எல்லாத்தையுமே சொல்லிடுவோம். நேரில் வந்தால் ரொம்ப சந்தோஷம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் அனைவருமே என்னை தொடர்பு கொண்டு கேட்பாங்க.
இருக்கிறவங்க
ஒரு கேள்வி இங்கிருந்து நம்மளால பதில் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். குழந்தைங்களை படிப்பு ஸ்கூல் மாற்றலாமா, அது குழந்தைகளோட விஷயத்துல பெரிய, குழந்தைங்க வந்து என்ன மாதிரி
ஆ நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும், நம்ம பதட்டமா இருக்கும், மாத்திட்டா படிப்பு போயிடுமோ, இல்ல மாத்தினாதான் நல்லா இருக்குமோன்னு முடிவெடுக்க தெரியாத ஒரு
முடிவு எடுக்க தெரிவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க மாற்றலாமா வேண்டாமா அப்படிங்கிறதும் நாங்கள் உதயத்தை நோக்கி வர்ற கோலை வச்சும் புதனுடைய நிலையை வச்சும் அந்த குழந்தைக்கு வந்து மாற்றம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து சொல்லிட முடியும்.
செய்யக்கூடாது. நிச்சயமா. இப்ப இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வின்னா, ஒரு பிரசன்னத்தின் மூலமா ஒரு கேள்விதான் ஒரு வாட்டி கேட்கலாமா, இல்ல இரண்டு மூன்று கேள்விகள் கேட்கலாம்?
ஒரு கேள்விக்கான பதில் இம்மீடியட்டாக வந்துடும். நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு இன்னொரு கேள்விகளை நாங்கள் கேட்க சொல்லுவோம். இல்லாட்டி அது தொடர்புடைய தொழில், அது தொடர்புடைய கொஸ்டின்ஸாக இருந்துச்சுன்னா we can answer for that, நம்ம தாராளமாக சொல்லிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ தொழில் சம்பந்தப்பட்டு உங்ககிட்ட ஒரு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அதான் இந்த தொழில் பண்ணலாமா, இது பண்ணலாமா, நிலம் வாங்குறதுக்கு கூட டாக்குமெண்டேஷனுக்கு நீங்க வந்து இதை வாங்குங்க, இதை வாங்க வேண்டான்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி நேயர்களுக்கு நீங்க
இப்போ இடம் வாங்குற சம்மந்தப்பட்டு நாலாம் பாவம் தான் உங்களுக்கு எடுப்போம். இப்போ உதயத்துக்கு இப்போ நேற்று கூட ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு இடம் பார்த்துருக்கோம், நாங்கள் அதை வாங்கலாமா, உதயத்துக்கு நாலுலேயே கவிப்பு, அந்த இடம் வேண்டான்னு சொல்லிடுவோம்.
ஆமா. ம்.
அப்படி இல்லை புதன் சம்மந்தப்பட்ட இருந்துச்சுன்னா அந்த அந்த இதில் ப்ராப்ளம் இருக்குது, டாக்குமெண்ட் ரெண்டு டாக்குமெண்ட் இருக்கும், அதை செக் பண்ணி வாங்குங்கன்னு கூட நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம்.
ஆ. நிச்சயமாங்க.
தாராளமாக வாங்கலாம், வாங்கலாங்கிறதும் வாங்கிடுவீங்க, நீங்கள் ரெண்டு இடம் வாங்குவீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஓ,
உபய லக்னமெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு இடம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் எந்த மாதிரி ஏரியாவில் இருக்கும், மலை மலை சார்ந்த பகுதியாக இருக்கும், இல்லாட்டி க கொஞ்சம் மொட்டை மலையாக, வெறும் இது பகுதிகள் சம்மந்தப்பட்டது ஆறு பக்கத்தில் இருக்கும், மலைகள் பக்கத்தில் இருக்கும்.
எந்த பகுதியில நீங்க இடம் வாங்குவீங்கன்னு கூட சொல்லிடுவீங்க. ம்.
பெங்களூர்லேருந்து எங்களுக்கு ஒரு சமீபமாக ஒருத்தர் வந்து கேட்டிருந்தப்போ, நான் இடம் வாங்கியிருக்கீங்க இப்படி இருக்குது, நான் கேட்டேன் சார் அந்த இடத்துக்கு பக்கத்தில் சர்ச் இருக்கான்னு கேட்டேன்.
ம்.
சர்ச் இருக்கான்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஆமாங்க மேடம், அதுலேருந்து ஒரு நாலாவது இதில் சர்ச் இருக்குது அப்படின்னாரு.
ம்.
அப்போ நம்மளால உறுதியாக நம்ம அந்த பெயரை கூட நம்மளால கரெக்டாக சொல்ல முடியும். அந்த பிரசன்னத்தில் வர்ற இதை வச்சு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கூட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த இடம் தான் வாங்க போகிறாங்கிறது கன்ஃபார்ம்.
ஸோ இந்த இடம் ம் ம் ம்
ஸோ நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நீங்கள் அங்கே இருந்துட்டு சொல்கிறீங்க அப்படின்னு. அங்கே சர்ச் இருக்கு இல்லைங்களா, அவ்வளோதான் மேஜிக்.
கண்டிப்பா ஒரு ஒரு மேஜிக் மாதிரி தான் இருக்கும் கேட்கறவங்களுக்கு.
இது உங்களுக்கான இடம், இங்கே தான் நீங்கள் வாங்க போறீங்கன்னே சொல்லிடுவேன் நான். அதே மாதிரி ஆமாம், இடம் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் பாவம் தான் வீடையும் நமக்கு குறிக்கும்.
ஓ, இது இது வேண்டாம் இது வேணுங்கிறது முத கொண்டு சொல்லிடுவீங்க. ம்
இப்போ ஒருத்தர் வந்து எங்கள் வீடு நல்லா இருக்கா, நான் இப்போ வசிக்கிற வீடு நல்லா இருக்கான்னு கூட நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்காங்க.
ம் ம்
இப்போ அந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டாக சொல்ல முடியும். வீட்டில் இருக்கிற வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா பிரசனம் சரியாகவே வராது. நாலாம் பாவாதிபதியும் நாலுல கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன். அதன் மூலம் அவங்க அதெல்லாம் சரி பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்காங்க.
ஸோ குடியிருக்கிற வீடு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஒரு சந்தோஷம் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய இடமே அதுதான்.
ரொம்ப முக்கியம்.
ஸோ அதுலேயும் பிரச்சனை இருக்குன்னா நீங்க சொல்லிடுவீங்க இதுக்காக தான். இதை தாண்டி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, கேள்விப்பட்ட அந்த மாதிரி பெண் வந்து காதலிக்கிறாளான்னு ஒரு டவுட் இருந்து வந்து நீங்க கேட்டதை கிளாரிஃபை பண்ண மாதிரி விஷயங்கள், அதை பத்தி நேயர்களுக்கு சொல்லணும்.
நிறையா இருக்கு, நிறைய இருக்கு. லாஸ்ட் வீக் கூட ஒரு ஜாதகம் பார்த்ததுல ஷீஸ் அ டாக்டர்.
ஆ
அவங்க வந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், இல்லை உங்கள் பொண்ணு வேற விரும்பிட்டு இருக்காங்க, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னேன். நமக்கு சென்னையில இருந்து தான் கூப்பிட்டுருந்தாங்க, காஞ்சிபுரத்துல இருந்து. அவங்க பிடிச்சி ஒரு ரெண்டு நாள் கழிச்சே அவங்க திருப்பி கூப்பிட்டாங்க. ஆமாங்க மேடம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, அவங்க காதலிச்சிட்டு இருக்காங்க, சின்ன வயசுல இருந்து நடந்துட்டு இருக்கு, நீங்க ம்
ஓ, இது இதை வேற சொல்லிடுவீங்க, எத்தனை எத்தனை காலகட்டத்துக்கான அந்த ஒரு காதல் அது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிடுவீங்க.
இருக்கு, அது வந்து இருந்துட்டு இருக்கு, நீங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ண வேண்டாம், நீங்க விடுங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நீங்க பார்த்து டிசைட் பண்ணிக்கலாம்.
ம்
அது வந்து பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையாங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி.
ஆஹ் டவுட் இருக்கும் நிறைய பேரண்ட்ஸுக்கு, இது பையனுக்கா இருக்கட்டும் இல்ல பொண்ணுக்கா இருக்கட்டும், அந்த திருமணம்னு பார்க்க போகும்போது சொல்ல மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம்.
கண் கண்டிப்பா கேட்டிருக்காங்க.
சில பேர் சொல்லிடுறாங்க, சில பேர் வந்து டிக்ளேர் பண்ண மாட்டாங்க
இல்லை, நாங்க வந்து அந்த மாதிரி எங்களுக்கு பிரசன்னத்துல வந்துட்டாலே ஜாதகமும் பார்த்தும் கன்ஃபார்ம் பண்ணிடலாம், பிரசன்னம் வரும்போதே சொல்லிடலாம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா. ரெண்டு ஜாதகத்துல உங்களுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்கு. டூ ஃபைவ் செவன்லாம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு லவ் மேரேஜ் தான். பிரசன்னத்துல உங்களுக்கு அடிச்சு நம்ம சொல்ல முடியும், அந்த குழந்தை விரும்புறாங்களா விரும்பிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நம்மளால கரெக்டாக சொல்ல முடியும்.
இப்போ நீங்க ஒருத்தர் உங்ககிட்ட பிரசனம் கேட்கும்போது உதயத்தை நோக்கி சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்துருது. சனியை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு கெட்டது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்போ வந்து அதற்கான மாற்றங்கள் நிறைய வருது. ஏன்னா நிறைய பதிவுகள் பார்த்து அந்த மாதிரி ஒரு இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சனி வந்துருச்சு அப்படின்னா என்ன பலன்கள்?
கண்டிப்பா தொழிலை பற்றியான கேள்விகள் தான் இருக்கும்.
ம்
சனி பகவான் ஒன்றும் கெட்டதே கிடையாது. இப்போ அவர் ஈஸ்வர பட்டம் பெற்ற பெருங்கிரகம், அவர் ராஜகிரகம்னு சொல்லுவோம். சனி வந்தாலே உங்களுக்கு தொழில் அதை பற்றியான கேள்வி, அவர் எந்த பாவத்துக்குரியவராக இருக்காரு அது சம்பந்தப்பட்ட கேள்வி, ஆயுள் சம்பந்தப்பட்ட கேள்வி, இதுதான் கண்டிப்பா இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம்
தொழிலை பத்தி தான் கேட்க வந்திருக்கீங்களான்னா ஆமாம்பாங்க.
ம்
ஸோ அந்த கேள்விகள் தான் அவங்க கிட்ட இருக்கும்.
ஓகே, சனினாலே தொழில சம்பந்தப்பட்ட
அவங்க செய்ய தொழில் ப்ளஸ் ஆயுள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் தான் அவங்க கிட்ட இருக்கும். அது உச்சமா இருக்கா நீசமா இருக்காங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பதில் சொல்லிடுவோம். பட் சனி பகவான் வந்தாலே இதுதான். குரு சம்மந்தப்பட்டு வந்தால் குழந்தைகள் பற்றியான கேள்விகள் இருக்கும்.
கேள்விகள் இருக்கும். ம்
சூரியன் உதயத்தை நோக்கி வந்தாலும் பாரம்பரியம், பூர்வீகம் பற்றி, தந்தையை பற்றியான கேள்விகள், மூத்த மகனை பற்றியான கேள்விகள் இருக்கும். சந்திரன் உதயத்தை நோக்கி வந்தால் தாயை பற்றி, வீடு பற்றி, உணவு சம்பந்தப்பட்டது பற்றி, அக்ரி பற்றி, இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் சந்திரன். செவ்வாய் வந்தா நிலம், வண்டி, வாகனம் ப்ளஸ் ஆர்மி, இது சம்மந்தப்பட்ட பல்லு சம்மந்தப்பட்ட கேள்விகள், ரத்தம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு செவ்வாயோடைய காரகத்துவத்தில் வந்துடும். புதன் உதயத்தை நோக்கி வரும்போது பார்த்தீங்கன்னா காதல், திருமணம், கல்வி, குழந்தைங்களுடைய கல்வி, இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் புதனுடைய இதில் வந்துடும் உங்களுக்கு. குரு வந்தால் உங்களுக்கு குழந்தைகள் சொல்லிட்டேன். சுக்கிரன் வந்தாருன்னா திருமணம், மனைவி, அக்கா, தங்கை, அழகு சாதனங்கள், ஒரு லக்ஸுரி லைஃபு, இது சம்மந்தப்பட்ட கேள்விகளெல்லாம் சுக்கிரன் உதயத்தை நோக்கி வரும்போது கேள்விகளாக வரும். பாம்பு வரும்போது உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் குழந்தைகள் பற்றி. அது ரெண்டு வகையான கொஸ்டின்ஸும் நம்ம அதில் எடுத்துக்கலாம்.
ம் பாசிட்டிவ் இருக்கு கண்டிப்பாக.
நெகட்டிவும் இருக்குது, ப்ளஸ் பாசிட்டிவும் இருக்குது, இதுமான கேள்விகள் இருக்குது.
சரி, இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட். இப்ப நிறைய பேர் வந்து ட்ரேடிங் பண்ணியிருப்பாங்க, வீட்டுக்கு தெரியாது, வந்த பணத்தை ஏதோ ரொட்டேட் பண்ணியோ இல்லை கடன் வாங்கியோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, டக்குன்னு அது பெருகிடும், நிறைய இழந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள இருக்கும், நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா திருப்பியும் அப்படின்னு. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்குலாம் நீங்க எப்படி இதுக்கு எப்படி வந்து சொல்லுங்க?
சரி, அவங்க கேட்குற நேரத்திலான பதில் தான். இப்போ ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வந்து இந்த எம்எல்எம் அப்படிங்கிறதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய தொகையை அவங்க கட்டியிருக்காங்க.
ஆமா.
அது திருப்பி கிடைக்குமா அப்படின்னா அவங்களுக்கான பாசிட்டிவ் ஆன்சர்ஸ் அதில் வரவே இல்லை.
ம்
ஸோ இது கிடைக்காதுன்னு தான் வருது. அவங்க ஆப்போசிட்ல சந்திரனா வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க கேட்குற நேரத்தில் பிரச்சனை அப்படி தான் வந்தது. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் காணாமல் போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியல, நான் இதை கேள்விப்பட்டு தான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இது ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது பொருந்துமா? இப்போ ஒரு ஒரு கம்பெனியில போட்டு அப்படியே ஃபுல்லா டவுன் ஆயிருக்கும், லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வந்து அவங்களுக்கு ஃபெயில் ஆயிருக்கும்.
எல்லா வகையான இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது எதில் வேணாலும் அவங்க செஞ்சுருக்கலாம். அது நமக்கு கிடைக்குமா, லாபகரமாக இருக்குமா, நஷ்டமாக இருக்குமா, இதுதான் கேள்வி.
ம்
கிடைக்கும்னா உங்களுக்கு வந்துடும் கேள்வி, கிடைக்காதுன்னா வரவே வராது.
ம்
நீங்கள் கேஸ் கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்தது, நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், எங்களுக்கு இவ்வளோ இது வந்து அவங்க அந்த கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்க, நாங்கள் கேஸ் கொடுக்கலான்னு இருக்கோம், கொடு கேஸ் கொடுங்க, ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்னா கேஸ் கொடுங்க.
ம் அது ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்க?
உதயத்தை நோக்கி சனி வருது, வருடக்கணக்கில் ஆகும் அந்த கேஸ் முடியறதுக்கு, உங்களுக்கு பாதி காசு தான் வரும்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க கேஸ் போட்டு இப்போ அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா இது இந்த ஒரு கிளாரிட்டியில முன் முன்னாடி காலத்துல தெரியாது, அப்ரோச் பண்ணலாமா வேண்டாமான்னு.
ம்
ஏன்னா சில பேருக்கு அந்த ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது தெரியாம இருந்தது. இப்ப இந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த பிரசன்ன ஜோதிட முறை மூலமா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரீங்க. அது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம்.
இதை தாண்டி நிறைய பேருக்கு பெண்களுக்கு மனசுக்குள்ள, பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே என்ன இருக்குன்னா, ஆஹ் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு தொடர்புகள்லாம் இருக்குமா இருக்காதா, ஆஹ் நம்ம கணவர் வந்து நம்ம கிட்ட மட்டும்தான் பாசமா இருக்காங்களான்னு நிறைய பெண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இதை வந்து சைலண்டா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அவங்க சந்தேகத்துக்கான விஷயங்கள் நடக்கும்போது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு மேம், இது வெளியில சொல்ல முடியலன்னு, அவங்களுக்கு எப்படி தீர்வு சொல்றீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு இருக்கு கண்டிப்பா இருக்கு. பர்டிகுலரா சொல்ல முடியாது, ஆனா நிறைய இருக்கு. நாங்க நிறைய சொல்லியிருக்கேன்.
பெயர்கள், இந்த பெயர்கள் கூட இருக்கிறவங்க கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி விஷயம்.
இந்த மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னே சொல்லியிருக்கேன்.
ம்
நேற்று கூட அது மாதிரி ஒரு பிரசன்னம் வந்தது. பட் நம்ம சொல்லக்கூடாது, பட் உண்மை அதுதான்.
ம்
நாங்கள் முதல்ல அவங்க எங்கிட்ட கேட்கும் போதே நான் சொன்னேன், இது இந்த மாதிரி ஒரு தப்பான தொடர்புல தான் இருக்காங்க, அவங்க கிட்ட மாட்டிக்குவாங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்
மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போ அந்த ப்ரொசீஜர்ஸ் அங்கே ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
ம் நிச்சயமா. ஏன்னா எதற்காக இந்த ஒரு கேள்வி அப்படின்னா, நிறைய திருமணங்கள் வந்து முறிவு பெறத்துக்கு காரணமே இந்த தெரியாம நடக்கக்கூடிய பல விதமான விஷயங்கள்னால.
இருக்கு இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
இது வந்து தீரும் தீராதுன்னு தெரிஞ்சா அவங்க அதற்கான முடிவுகள் எடுத்துடலாம்.
இது வந்து பெண்கள்னு தனி, ஆண்களைன்னு தப்பு சொல்ல, ரெண்டு பக்கமுமே இருக்கு.
இரண்டு பேருமே தான், இரண்டு பேருக்கான விஷயங்கள் தான்.
ரெண்டு பக்கமுமே இருந்து எங்களுக்கு கேள்விகள் வந்திருக்கு, கேள்விகள் இருக்கு.
ம்
இது நாங்க அவங்களோட கேள்விகளை பொறுத்து நாங்க வந்து அவங்களுக்கு பதில் சொல்லிடுவோம்.
கண்டிப்பாக
அது பாசிட்டிவாகவும் இருக்கு, நெகட்டிவாகவும் இருக்கு. நான் அதையும் எங்களால் பெயர் சொல்லி சொல்ல முடியும்.
இது மாதிரிதான் அப்படின்னு.
ஆமா, அவங்க எப்படி இருப்பாங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எங்களால சொல்ல முடியும்.
ஸோ அவங்க ஃபீச்சர்ஸ் எல்லாமும் சொல்லிடுவீங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ஓரளவு சொல்லலாம். நம்ம சொன்னோன்னா
இது ஒரு பயனுள்ள காணொலியா தான் நிறைய பாக்குறவங்களுக்கு இருக்கும் நம்புறோம்.
கண்டிப்பா.
இறுதியாக இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு யோசிச்சோம்னா நிறைய பேர் அந்த ivf treatment ரெண்டு மூணு வாட்டி பண்ணியிருப்பாங்க, அது ஃபெயிலியர் ஆயிருக்கும். மனசுக்குள்ள பண்ணணும்னு இருக்கும், ஆனா சக்சஸ் ஆகி நமக்கான அந்த ஒரு பாக்கியம் கிடைக்குமான்னு இருக்கும்.
நான் அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ உதயத்தை நோக்கி பாம்பு வந்தா என்னன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா?
இதற்கான விஷயங்கள் நீங்க எப்படி? ஆமா, அது வந்திருந்ததுன்னா
இந்த ஐவிஎஃப் இது சம்மந்தப்பட்ட கேள்விகளா இருந்தா உதயத்தை நோக்கி பாம்பு வந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். நான் அதை வந்து நான் உங்களுக்கு குறித்து கொடுத்துருக்கேன், இந்த டைமில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் குறித்து கொடுத்து அதை சக்ஸஸ் ஆகி நிறைய குழந்தைகள் வந்து சக்ஸஸ் ஆகி இருக்குது. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. எனக்கு நாகர்கோவிலிருந்து எனக்கு ஒரு கால் வந்தது. அவங்க இதில் ஜ பிரசன்னத்தில் மதமெல்லாம் கிடையாது, ஷீஸ் அ கிறிஸ்டியன். அவங்க தான் கேட்டாங்க. அவங்களுக்கு நாற்பது வயசு ஆச்சு, நாலு ரெண்டு மூணு டைம் வந்து அவங்களுக்கு பண்ணி சக்ஸஸ் ஆகலை, எனக்கு மறுபடியும் இது கிடைக்குமா, நான் மறுபடியும் போகலாமா, என் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, இது இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து பண்ணு அப்படின்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்க கேட்கும்போது எனக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டே எனக்கு வரலை. நீங்கள் இல்லைம்மா இல்லைன்னு வந்துருச்சுன்னா இல்லைன்னு தான் வரும்.
ஸோ எத்தனை வாட்டி கேட்டாலும் இல்லைங்கிறதுனா இல்லைதான்.
சக்ஸஸ் ஆகும்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகி இன்றைக்கி நிறைய குழந்தைங்க அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அந்த விஷயத்தில் வெளிநூறு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்தெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பா.
நாம் குறித்து கொடுக்குற அந்த நேரம் அவங்க அந்த டைமில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதில் ஒரு டாக்டர் வந்து என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க, நீங்க எப்படி இந்த டைம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இப்போ நாங்க நிறையா சொல்றோம் அப்படின்னா இதுல ஒண்ணுமே இல்லை, சயின்ஸ் தான் பியூர். இது நீங்க செய்யும்போது நீங்க அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க எங்க வந்து பார்த்தாங்கன்னா அவங்க ஜாதகத்தை வச்சும் அவங்க எங்கிட்ட கேட்குற நேரத்தை வச்சும் இது சக்சஸ் ஆகுமா ஆகாதாங்கிறத நான் என்னால் அடிச்சு சொல்ல முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சக்சஸ் ஆகியிருக்கு.
அருமை, அருமையான ஒரு பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். நேர்களுக்கு ஒரு தேவையான பதிவு. ஏன்னா ஜாதகமே இல்லை, அவசரமான விஷயங்களுக்கு கூட டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இந்த பிரசனம்ங்கிறது எவ்வளவு உபயோகமா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்க நேர்கள், உங்க வீட்டுல பொருள் தொலைஞ்சு போனாலோ இல்லை இந்த மாதிரி நம்ம மேற்கொண்டு பேசின சம்பவங்கள் நடந்தாலோ உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டி வேணும்னா இதுல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். மேடம் கிட்ட நீங்க வந்து அப்ரோச் பண்ணலாம். அவங்க கண்டிப்பா உங்களுக்கான உதவிகள் செய்ய காத்துட்டு இருக்காங்க. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி மேடம். தொடர்ந்து அடுத்த வர பதிவுகளையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமா பேசலாம். நன்றி.
வணக்கம்.
பார்த்துட்டு இருக்க நேர்கள் நம்ம சேனலை வெறும் வியூஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இதற்கான நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே நம்ம சேனல்ல நிறைய விதமான பதிவுகள் நீங்க பார்த்துட்டு வரீங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள் வர இருக்கு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.